ஓசூரில் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் தொழிலாளர் சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம். மார்ச் எட்டாம் தேதி பொது வேலை நிறுத்தம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் தொழிலாளர்கள் சங்கம் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை நிறைவேற்ற தமிழக அரசின் வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் ராமநகர் அண்ணா சிலை முன்பு மாவட்ட தலைவர் முத்துக்குமரன் தலைமையில் நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் தொழிலாளர்கள் இருபாலரும் இரவு பகல் என சட்டவிரோதமாக இரண்டு சிப்டுகள் முறையில் பனிரெண்டு மணி நேரம் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கான வட இந்திய ஊதிய உயர்வை அரசு நிர்ணயித்த பொழுதும் E M R I G H S நிர்வாகத்தின் தொழிலாளர் விரோத போக்கின் காரணமாக பதினாறு சதவிகிதத்தில் இருந்து பத்து சதவீதமாக குறைந்து வழங்கியுள்ளது. இந்த மறைமுக சம்பள வெட்டு நடவடிக்கைகளுக்கு கடும் கண்டனம் தெரிவிக்கப்பட்டது. எனவே தற்பொழுது அறிவிக்கப்பட்ட ஊதிய உயர்வை முழுமையாக வழங்க வலியுறுத்தியும் தொழிற்சங்கத்துடன் உரிய பேச்சுவார்த்தை நடத்தி விலைவாசி உயர்வுக்கு ஏற்றவாறு ஊதிய உயர்வை முப்பது சதவீதமாக உயர்த்தி வழங்க வேண்டும், நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் வாகனங்களுக்கு முழுமையாக டீசல் நிரப்ப வேண்டும் எனவும் முழக்கங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் தொழிலாளர்கள் சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் ராஜேந்திரன் கூறும் பொழுது, தமிழகம் முழுவதும் ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி மூன்று எண் எண்ணிக்கைகளிலான நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் சேவை வாகனங்கள் இயக்கப்படுவதாக கணக்கில் காட்டப்படுவது போலவே அவ்வளவு எண்ணிக்கையில் இயக்கப்படுவதில்லை. அதில் வேலை பார்க்கக்கூடிய ஏழாயிரத்திற்கும் மேற்பட்ட ஆண் பெண் தொழிலாளர்களுக்கு கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு முதல் சட்டவிரோதமாக பனிரெண்டு மணி நேர வேலை நேரம் என்பது அமலில் உள்ளது. இந்த தொழிலாளர்களுக்கு சட்டப்படியான எட்டு மணி நேரம் மட்டுமே வேலை கொடுக்க வேண்டும் என்றும் பல்வேறு போராட்டங்கள் நடத்தப்பட்டு தமிழக அரசு நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் தொழிலாளர் சங்கம் சிஓஐ டியு மற்றும் இஎம்ஆர்ஐ ஜி எச்எஸ் மூன்று பேரும் சேர்ந்து அறிவித்த ஊதிய உயர்வான பதினாறு சதவீதம் என்ற ஒப்பந்தத்தை மீறி இஎம்ஆர்ஐ ஜி எச்எஸ் நிறுவனம் பத்து சதவீதம் மட்டுமே உயர்த்தி வழங்கியிருக்கிறது. இது வெறும் தொழிலாளர்களை பாதிக்கக்கூடிய நடவடிக்கை மட்டும் இல்லாமல் இந்த சேவையில் உள்ள இந்த தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை சிதைப்பதன் வாயிலாக அவர்களுக்கு அவர்களே வெளியேற வைத்து பொது சுகாதாரத்துறையில் இன்று பெரிய அளவில் நடைபெறும் மாற்ற சேவைகளை போலவே நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் சேவை திட்டத்தை மாற்றுவதற்கான சதி. இந்த சதியை பொதுமக்களிடையே அமுல்படுத்தி எங்களை போன்று பாதிக்கப்பட்டுள்ள அனைத்து தொழிலாளர்களையும் அணிதிரட்டி புதூர் வேலை நிறுத்துவதற்கு செல்ல வேண்டும் என திட்டமிட்டுள்ளது. நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் சேவை பொது சுகாதாரத்துறையில் மிக முக்கியமான அங்கமாக உள்ளது. அந்த நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் வாகனங்களுக்கு முழுமையாக தினந்தோறும் டீசல் நிரப்பப்படுவது இல்லை. ஆம்புலன்ஸ் வாகனத்தில் டீசல் இல்லை எனவும் நிரப்பப்பட வேண்டும் என்றும் கூறும் தொழிலாளர்களை அதிகாரிகள் குற்றவாளியாக கருதி அவர்களுக்கு பணியிடை மாறுதல் போன்ற நடவடிக்கைகளால் அலைக்கழிக்கின்றார்கள் சூழ்நிலை உள்ளது. இந்த போக்கை கைவிட்டு அனைத்து ஆம்புலன்சுகளுக்கும் டீசல் முழுமையாக நிரப்பப்பட வேண்டும். தொழிலாளர்களுக்கு எட்டு மணி நேர வேலை கொடுக்க வேண்டும். அரசு தொழிற்சங்கத்துடன் ஏற்ப ஏற்படுத்தி கொண்ட ஒப்பந்தத்தினை அடிப்படையில் விலைவாசி உயர்வுக்கு ஏற்ப பதினாறு சதவீதம் ஊதியத்தை உயர்த்தி வழங்க வேண்டும். மறைமுகமாக சம்பள வெட்டாக வழங்கியுள்ள பத்து சதவீதம் ஊதிய உயர்வு என்பதை கைவிட்டு சம்பள உயர்வு வழங்க வேண்டும். கடந்த நான்கு ஆண்டுகளாக இந்த அரசு பொறுப்பேற்ற நாளிலிருந்து ஒரு ரூபாய் கூட உயர்த்தி வழங்கவில்லை மற்றும் ஒரு ஆம்புலன்ஸ் கூட கூடுதலாக இயக்கப்படவில்லை. டீசலுக்கு வழங்கப்படும் பணம் மற்றும் தொழிலாளர்களுக்கு குடிநீருக்கு வழங்கக்கூடிய பணம் ஆகியவற்றை நிறுத்தி செலவினங்களை குறைப்பதாக தெரிவித்து இந்த சேவையை பெரிய அளவிற்கு நடத்தும் போக்கு ஆகும். இதனை பொதுமக்களுக்கு அமல்படுத்தி இந்த போக்கிற்கு எதிராக தொழிலாளர்கள் மட்டும் போராடினால் போதாது என்றும் பொதுமக்களும் சேர்ந்து போராட வேண்டும் என்றால் பொது சுகாதாரத்துறையில் ஒரு அவசர தேவைக்காக இயங்கக்கூடிய ஒரு சேவையாகும். இதை பாதுகாப்பதற்காக பொதுமக்கள் எங்களுடன் கரம் கோர்க்க வேண்டும். இந்த கோரிக்கைகளை முன்வைத்து பொது வேலை நிறுத்தத்திற்கு செல்ல வேண்டும் என்ற அறைகூவலோடு இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். மேலும் மார்ச் எட்டாம் தேதி பொது வேலை நிறுத்தத்தில் ஈடுபட உத்தேசித்துள்ளோம் எனவும் அவர் தெரிவித்தார். பேட்டி ராஜேந்திரன், மாநில பொதுச் செயலாளர், நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் தொழிலாளர்கள் சங்கம், தமிழ்நாடு என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஓசூரிலிருந்து செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன்.
வணக்கம். தமிழகம் முழுவதும் ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி மூணு நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ்கள் இயங்கப்படுவதா கணக்கில் இருக்கு. அவ்வளவு ஆம்புலன்ஸ்கள் இயக்கப்படலை. அதுல வேலை பார்க்கக்கூடிய ஏழாயிரத்துக்கும் மேற்பட்ட ஆண் பெண் தொழிலாளர்களுக்கு கடந்த ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு முதல் சட்டவிரோத பன்னிரெண்டு மணி நேரம் தான் அமல்ல இருக்கு. இந்த தொழிலாளர்களுக்கு சட்டப்படியான எட்டு மணி நேர வேலை கொடுக்க வேண்டும், உழைப்புக்கேற்ற ஊதியம் கொடுக்க வேண்டும் என்று பல்வேறு போராட்டங்கள் நடத்தி தமிழக அரசு நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் தொழிலாளர் சங்கம் சிஓஐடியு இஎம்ஆர்ஜிஹெச்எஸ் நிர்வாகம் மூன்று பேரும் சேர்ந்து போட்ட பதினாறு சதவீதத்திற்கு கீழ் குறைக்கக்கூடாது என்ற ஒப்பந்தத்தை மீறி இஎம்ஆர்ஜிஹெச்எஸ் நிர்வாகம் பத்து சதவீத ஊதிய உயர்வை மட்டுமே வழங்கியிருக்கிறது. இந்த பத்து சதவீத ஊதிய உயர்வு வழங்கியிருக்கிற நிகழ்வு என்பது வெறுமனே தொழிலாளர்களை பாதிக்கக்கூடிய நிகழ்வுகள் மட்டுமல்ல, இந்த சேவையிலிருந்து இந்த தொழிலாளர்களுடைய வாழ்வாதாரத்தை சிதைப்பதன் மூலம் அவர்களாகவே வெளியேற வைத்து பொது சுகாதாரத்துறையில் இன்று பெயரளவிற்கு நடக்கும் மற்ற சேவைகளைப் போல் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் சேவையை மாற்றுவதற்கான திட்டமிட்ட சதி இது என்பதை பொதுமக்களிடம் அம்பலப்படுத்தியும், எங்களை போல் பாதிக்கப்பட்டுள்ள அனைத்து தொழிலாளர்களையும் அணிதிரட்டி பொது வேலை நிறுத்தத்திற்கு செல்ல வேண்டும். என்னென்ன கோரிக்கைகளை வலியுறுத்தி என்றால், இன்று நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் சேவை பொது சுகாதாரத்துறையின் முக்கிய அங்கமாக இருக்கிறது. அந்த சேவையில் இயங்கக்கூடிய ஆம்புலன்ஸ்களுக்கு முழுமையாக தினந்தோறும் டீசல் நிரப்பப்படுவதில்லை. அங்கங்க இரவு நேரங்களில் அல்லது அவசர அழைப்புகளுக்கு செல்லும் போது ஆம்புலன்ஸுகள் நிறுத்தப்படக்கூடிய நிறுத்தி வைத்து வேற ஆம்புலன்ஸுகளை கேட்டு மாற்றி விடக்கூடிய சூழல் வருது. ஆம்புலன்ஸ்ல டீசல் இல்லைன்னு கால் யாராவது அதிகாரிகளுக்கு தெரிவிக்கிற தொழிலாளர்களை குற்றவாளியாக்கி அவர்களுக்கு பணியிட மாறுதல், விசாரணை என்று அலகழிக்கும் சூழ்நிலை உருவாகிறது. இந்த போக்கை கைவிட்டு டீசல் முழுமையாக அனைத்து ஆம்புலன்ஸ்களுக்கும் நிரப்பப்பட வேண்டும். தொழிலாளர்களுக்கு எட்டு மணி நேரம் வேலை கொடுக்க வேண்டும். அரசு தொழிற்சங்கத்துடன் ஏற்படுத்தி கொண்ட ஒப்பந்தப்படி பதினாறு சதவீதத்திற்கு மேல் விலைவாசி உயர்வுக்கு ஏற்ற அடிப்படையில் சம்பளத்தை உயர்த்தி கொடுக்க வேண்டுமே தவிர மறைமுக சம்பள வெட்டாக வழங்கியுள்ள பத்து சதவீத சம்பள உயர்வு என்பதை கைவிட்டு விலைவாசி உயர்வுக்கு ஏற்ற அடிப்படையில் சம்பள உயர்வு உயர்த்தி வழங்கப்பட வேண்டும். கடந்த நான்கு ஆண்டுகளாக ஒரு ரூபாய் கூட ஊதிய உயர்வு உயர்த்தி வழங்கவில்லை இந்த அரசு, இந்த அரசு பொறுப்பேற்ற நாளிலிருந்து. அதே போல் ஒரு ஆம்புலன்ஸ் கூட கூடுதலாக வழங்கப்படலை. டீசலுக்கு அடிக்கிற டீசல் அடிக்கிற பணம், தொழிலாளிக்கு குடிக்கிறதுக்கு தண்ணிக்கு கொடுக்கிற பணத்தை எல்லாம் நிறுத்தி செலவை குறைக்கிறேன்னு சொல்றாங்க. இது இந்த சேவையை பெயரளவிற்கு நடத்தும் போக்கு. இதை பொதுமக்களிடம் அம்பலப்படுத்தி இந்த போக்கிற்கு எதிராக தொழிலாளர்கள் மட்டும் போராடினால் போதாது, பொதுமக்களும் போராட வேண்டும். ஏனென்றால் இது வந்து பொது சுகாதாரத்துறையின் ஒரு அவசர தேவைக்காக இயங்கக்கூடிய ஒரு சேவை. இதை பாதுகாப்பதற்காக பொதுமக்கள் எங்களோடு கரம் கோர்க்க வேண்டும். இந்த கோரிக்கைகளை முன்வைத்து பொது வேலைநிறுத்தத்திற்கு செல்ல வேண்டும் என்ற அறைகூவலோடு இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை இன்று நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். ஆர் ராஜேந்திரன், மாநில பொதுச் செயலாளர், நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் தொழிலாளர் சங்கம் சிஓஐடியு.
எப்போ நீங்க பொது வேலை நிறுத்தம் நடத்துறதா உத்தேசிச்சிருக்கீங்க?
மார்ச் எட்டுல வந்து நாங்க உத்தேசிச்சிருக்கோம். ஆல்ரெடி நாங்க ஜனவரி எட்டுக்கு திட்டமிட்டோம். இப்போ பல்வேறு சுகாதாரத்துறை தொழிலாளர்கள் தனித்தனியா இப்ப போராடிட்டு இருக்கிறதுனால நாங்க ஒன்னா சேர்ந்து ஒட்டுமொத்த பொது சுகாதாரத்துறை தொழிலாளர்களும் ஒன்று சேர்ந்து அந்த போராட்டத்தை எடுக்கக்கூடிய சூழ்நிலை இப்ப இல்லை. அதனால் மார்ச் எட்டாம் தேதி நாங்கள் பொது சுகாதாரத்துறையில் இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் மட்டுமல்லாது அனைத்து துறைகளில் இருக்கும் தொழிலாளர்களையும் அணிதிரட்டி கல்வி, மருத்துவம், வேலைவாய்ப்பு இது மூன்றையும் லாபகரமான தொழிலாக தனியாருக்கு கொண்டு சென்ற அரசின் இந்த நடவடிக்கை தான் இப்ப பொது சுகாதாரத்துறை கைகழுவதாக இது நடக்குது. இது அரசே ஏற்று நடத்தணும். இது அரசு பொதுமக்களுக்கு வழங்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் அரசுக்கு இருக்குதுங்கிறத உணர்த்துவதற்காக அத்தகைய பொது வேலை நிறுத்தத்தை நாங்கள் திட்டமிட்டிருக்கிறோம்.